Hello friends, welcome to our channel. சளி இருமலுக்கெல்லாம் தூதுவளை ரொம்ப நல்லது. தூதுவளை துவையல் ரொம்ப டேஸ்ட்டாக அதே சமயம் ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த துவையல் செய்கிறதுக்கு ஒரு கைப்பிடி தூதுவளை இலையை நல்லா கழுவி எடுத்து வச்சிடலாம். இந்த துவையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வாணல் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் காஞ்சதும் 2 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துடலாம். இது நல்லா வறுபடட்டும், நல்லா வதக்கி விடலாம். உளுந்து நல்லா வறுபட்டதும் 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். காரம் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே 4-5 பல்லு பூண்டு சேர்த்துடலாம். நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க தூதுவளையிலையும் சேர்த்துடலாம். ஒரு சின்ன பிஞ்சு புளி சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். தூதுவளை நல்லா வதங்கட்டும். ஒரு 10-15 சின்ன சின்ன பீஸாக தேங்காய் சேர்த்துடலாம். கூடவே கல்லுப்பும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டான தூதுவளை துவையல் ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தோடு இந்த துவையல் ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்கு கூட இந்த துவையல் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த துவையலை ரொம்ப டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.